விகேர் கிளினிக்கின் 20ஆம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு அனைத்து சிகிச்சை கட்டணத்திலும் 50% சலுகை.
வருண், ரேஷன் அட்டைதாரர்கள் எல்லாமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இந்த பொங்கல் பரிசு தொகைக்காக.
ம்.
ஏன்னா 2021ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிச்சு வச்சார், ஒரு ரேஷன் அட்டைக்கு 2500 ரூபா அதெல்லாம் கொடுத்து எலெக்ஷன் சந்திச்சாரு.
ம்.
அப்போ கூட தோத்து போயிட்டாரு.
ஆமா.
ஆனா கூட அது தொன்று தொட்டு ஒவ்வொரு வருஷமும் 1000 ரூபா பணம் கொடுத்து பொங்கல் தொகுப்பு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. போன வருஷம் கூட 1000 ரூபா பணம் கொடுத்தாங்க. ஆனா இந்த வருஷம் 1000 ரூபா கிடையாது. அதுக்கு பதிலாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வந்து கொடுக்க போறாங்களாம்.
ம்.
நல்ல வேளை அல்வா கொடுக்காம விட்டுருக்காங்க. 1000 ரூபாய்க்கு அல்வா கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி.
ஆமா. ம்.
அதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா மக்கள் அப்புறம் வந்து பாதிப்படைஞ்சிருவாங்கல்ல, கோபம் அடைஞ்சிருவாங்கல்ல.
ம்.
என்ன காரணம்னா பட்ஜெட்ல துண்டு விழுந்திருக்கான். ஏன்னா இப்பதான் வந்து இங்க சென்னையில 4 மாவட்டங்களுக்கு, சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு 6000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, மிக்ஜாம் புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. அதே மாதிரி தூத்துக்குடி நிலையில 6000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க. அதை தாண்டி வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
படிக்கிற கல்லூரி மாணவிகளுக்கும் பள்ளி மாணவிகளுக்கும் 1000 ரூபாய் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த 1000 ரூபா கொடுக்காம விட்டா ஒன்றும் குறைஞ்சு போயிடாதுன்னு அரசாங்கம் நினைக்கிறாங்க. ஆனா அது ஒரு பெரிய குறையாதான் இருக்கு மக்கள்கிட்ட.
ம். ஏன்னா இத்தனை வருஷம் கொடுத்துட்டு இப்ப திடீர்னு நிறுத்தும் போது, அதுவும் ஒரே ஒரு கரும்பு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க, அரிசிலாம் எப்பவும் கொடுக்கறதாங்கும் போது.
அதான்ப்பா அரிசி ஏதோ புதுசா பட்ஜெட் அறிவிக்கிற மாதிரி இது 200 கோடி அறிவிச்சிருக்கிறதா அறிவிப்பெல்லாம் விட்டுருக்காங்க, ஜியோலாம் கொடுத்துருக்காங்க.
ஆமா. அதுவும் நேத்து நைட்டு அந்த ஜியோ விட்டுருக்காங்க. எல்லாரும் தூங்கிட்டாங்களா, இப்ப போடுவோம் ஜியோவான்னு போட்டிருக்காங்க.
அப்பதான் காலைல எந்திரிச்சு பார்த்தா நல்ல வேளை யாரும் 1000 ரூபாய் கேட்கலாம்ப்பா அப்படின்னு போயிருவாங்கல்ல.
ம். போயிருவாங்க. அதுக்கு வந்து இப்போ வந்து அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இருக்குல்ல, அதுக்காகவே புதுசா அதிகாரிகளை நியமிச்சிருக்காங்க. அதை சிறப்பா செயல்படுத்துறதுக்காக 8 சிறப்பு தாசில்தார்களையும் 101 துணை தாசில்தார்களையும் பணியிடத்தை உருவாக்கி அதுல நியமிக்க போறாங்க தமிழ்நாடு அரசு.
இந்த அறிவிப்பு காலையில வந்திருக்கு. என்ன ரீசன்னா பாருங்க, உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வந்துடும் 1000 ரூபா.
ம். ம்.
அதான் இந்த 1000 ரூபா வராது.
நேத்து நைட் அது வராது இது வரும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி அது கேலோ இந்தியான்னு சொல்லிட்டு விளையாட்டு போட்டிகள் தமிழ்நாட்டில் நடக்க போகுது ஜனவரி மாசம் 19ஆம் தேதியிலிருந்து இந்த ஜனவரி முடியிற வரைக்கும்.
ம்.
அதுக்கான அழைப்பு இதுல பிரதமர் மோடி கிட்ட நாளை கொடுக்க போறாரு உதயநிதி ஸ்டாலின். நேர்ல சந்திச்சு விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாகூரையும் வந்து மீட் பண்ண போறாரு.
ம்.
நிறைய விழால மோடி கலந்துக்கணும்னு சொல்ற ரெக்வஸ்டும் வைக்க போறாராம் உதயநிதி.
ஆமா, அதே மாதிரி நிவாரணம் குறித்தும் வைப்போம்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அழைப்பு எடுத்துட்டு போறப்ப இந்த ஒத்த சங்கிலி எடுத்துட்டு போலாம் அவரு.
இன்னைக்கு வந்து போயிட்டு மீதி செங்கலையும் வாங்கிட்டு வரலாம் ஏதாவது. ஆனா வந்து அதையும் சொல்லியிருக்காங்க மத்திய அரசுல இருந்து, அந்த பணி வந்து தொடங்க போகுது அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
அடுத்த செங்கலை வந்து இறக்க போறாங்கிறது தெரியுது. இன்னொரு விஷயம், உதயநிதி வந்து நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம், அந்த சென்னை புத்தக கண்காட்சி 47வது புத்தக கண்காட்சி வந்து இன்னைக்கு தொடங்குது அப்படின்னு முதல்வர் வந்து தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
ஆனா அது வந்து நிகழ்ச்சி நிரலை மாத்திருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து திறந்து வைக்கிறாரு புத்தக கண்காட்சியை. நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம் முதல்வர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி.
ம். உடல்நிலை சோர்வா இருந்தாரு, சரியில்லைங்கிறது இல்ல, நிறைய சோர்வா இருந்தாருன்ட்டு.
ஆமா, சோர்வா இருந்தாரு அப்படிங்கிறது.
மேபி அதுக்கு பதிலாக ப்ராக்சி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் உதயநிதி. அப்பா நான் பாத்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு.
ஆமா. அதனால அதெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கே டெல்லி கிளம்பி போறாரு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். இன்னொரு பக்கம் OPS வந்து தொண்டர்கள்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு.
அதுக்கு முன்னாடி நேத்து மோடி சந்திச்சிருக்காரு. அப்பாயின்மெண்ட் கேட்டாரா மோடி கிட்ட, நான் தனியா சந்திக்கணும் உங்களே அப்படின்ட்டு. ஆனா தனியா சந்திக்கவே அப்பாயின்மெண்ட் யாருக்குமே கொடுக்கவே இல்லையா. நீ ஏதாவது கடிதம் எழுதுங்க, கடிதம் எழுதி கடிதத்தை படிச்சு பார்த்துட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களே கூப்பிடுவாங்க அப்படின்னு.
மானே பொன்மானேன்னு போட்டு எழுதுவாரா?
என்ன எழுதியிருப்பாரு, என்னை கழட்டி விட்டாங்க ஐயா, எப்படியா காப்பாத்துங்க ஐயா,
நீங்க தான்யா எங்களோட கொலசாமி அப்படின்னு எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன்
நீங்க தான் எனக்கு அம்மா, பேண்ட் சட்டை போட்ட அம்மா நீங்க தான்யா,
அப்படின்னு சொல்லியிருப்பாரோ என்னமோ.
ஆமா.
அவர் வந்து அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து தொண்டர்களை வந்து சந்திச்சிருக்காரு சென்னையில. காலம் வரும்போது அசோகா ஹோட்டல் இல்ல, வேற சில இடங்கள்ல வச்சு இந்த மீட்டிங்லாம் நடந்திருக்கு.
அசோக் ஹோட்டல்லையா?
அதுலதான் வந்து சொல்லியிருக்காரு, காலம் வரும்போது எடப்பாடி பண்ண தவறுகள்லாம் சொல்லுவோம், அவரு சிறைக்கு போவோம்னு சொல்லிட்டாருல, என்னன்னு சொல்லி கேட்டா அது காலம் வரும்போது சொல்லுவேன் அப்படின்ட்டு இருக்காரு. அந்த
இதுக்கு மேலேயும் வெயிட் பண்றாரு.
இல்ல இப்ப அந்த தர்ம யுத்தத்துக்கு ஒரு பேர் வேற வச்சிருக்காரு. தர்ம யுத்தத்துக்கு பதிலா தொண்டர்கள் உரிமை மீட்பு யுத்தம்.
என்ன பேரு?
ரொம்ப பெருசா இருக்குல்ல அது வந்து.
கலைஞர் உரிமை தொகை மாதிரி இருக்கே, கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதிரி.
ஆமா,
என்னது தொண்டர்?
தொண்டர்கள் உரிமை மீட்பு யுத்தம் வந்து நடத்திட்டு இருக்காங்களாம். அது வந்து EPS தானா பதவி விலகணுமா, பொதுச் செயலாளர் பதவியில இருந்து விலகுற வரையும் இந்த யுத்தம் தொடரும் அப்படின்ட்டு இருக்காரு. அமமுகவோடய சேர்ந்து தேர்தலை சந்திப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பாஜக கூட்டணி கூட ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
டைரக்டாவே சொல்லிடலாம், எதுக்கு இப்படி சுத்தி வளைச்சு மூக்க தொட்டுக்கிட்டு?
ஆமா,
பிஜேபி கூட தான் போறேன், பிஜேபி தான் இணைய போறேன்னா மேட்டர் முடிஞ்சிருச்சு
ஏன்னா வரிசையா பிஜேபி காரங்க தான் நேற்று வரவேற்றாங்க. அதுல இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்கல்ல.
கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி வந்து அவர் ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாம் பாக்குறப்ப பரிதாபமா தான் இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் மட்டும் தான் இருக்கு, அதுல அரசாங்க முத்திரை இருக்கு, எந்த கட்சி பேரு எதுவுமே கிடையாது.
ஆமா.
இப்ப யாராவது போட்டாதான் கேஸை போட்டு விட்டுறாங்களே.
அதனால வந்து அடக்கி வாசிச்சுக்கிட்டு இருக்காரு.
இன்னைக்கு வந்து அதிமுக வந்து IT wing அந்த கூட்டமும் நடந்திருக்கு. அதுல வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமா,
யாருமே ரொம்ப அவதூறாகவோ ரொம்ப வந்து கெட்ட வார்த்தைகளோ பயன்படுத்தி நீங்க இது பண்ணக்கூடாது, சோசியல் மீடியால பேசாதீங்க, அப்படி பண்ணீங்கன்னா நான் உங்களை வந்து நடவடிக்கை எடுப்பேங்கிறத ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு.
அநாகரிகமா பேசாதீங்க. ஆமா,
தயவு செஞ்சு அது திமுக சொல்லணும், முடியல.
அதையும் வந்து
நம்மளே திட்டினா கூட பரவாயில்ல, யார் எழுதுறோம் அவங்க திட்டினா கூட பரவாயில்ல, டக்குன்னு குடும்பத்து பேர்லாம் இழுத்து வந்து போடாட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமா, திமுக ஐடி விங்ல அது நடந்துட்டு இருக்கு
கேட்டா நாகரிகமான அரசியல் பண்றேன்னு சில கட்சிகள்லாம் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. இப்ப இன்னொரு விஷயத்தையும் எடப்பாடி சொல்லியிருக்காரு. நான் வந்து என்னோட நேரடி கட்டுப்பாட்டுல தான் வந்து IT wing இயங்கும் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. ஸோ ஐடி விங்கோட தலைவரே நான் தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பார்ப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு. காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் இருக்காருல்ல, அவர் வந்து அமலாக்கத்துறை அலுவலகத்துல டெல்லியில போய் ஆஜராயிருக்காரு. என்ன வழக்கு அப்படின்னா, அவங்க அப்பா நிதியமைச்சரா இருந்த சமயத்துல சீனால இருந்து நிறைய பேருக்கு சட்டவிரோதமா லஞ்சம் வாங்கிட்டு விசா வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு. அதுல வந்து ஏற்கனவே ஆஜராயிருந்தாரு, இப்ப ரெண்டாவது முறை ஆஜராயிருக்காரு.
விசாரணை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வெளியே வந்து இது எங்க அப்பாவை குறி வச்சு போடப்பட்ட ஒரு வழக்காக தான் நான் பார்க்குறேன், நான் யாருக்கும் சட்டவிரோதமா எதுவும் சீனால இருந்தெல்லாம் பண்ணி கொடுக்கல அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காரு. பட் வந்து விசாரணை திரும்பியும் ஆஜராக சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
திருப்பி சிவகங்கையில இடம் கிடைக்குமா கார்த்தி சிதம்பரத்துக்கு? ஏன்னா திமுகல சில முக்கிய புள்ளிகள் காய் நகர்த்திட்டு இருக்காங்களாம், சிவகங்கை தொகுதி எப்படியாவது நம்ம கைப்பற்றணும் அப்படின்ட்டு.
கொஞ்சம் கஷ்டம். ம். ம்.
ஒரு டஃப் ஃபைட்டா தான் இருக்கும் சிவகங்கை தொகுதி மீண்டும் கைப்பற்றுறது கார்த்தி சிதம்பரம்.
ஆமா. இன்னொரு பக்கம் பாஜக டஃப் ஃபைட் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருக்காரு. ஆனா அவர் தேர்தலில் போட்டியிட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம் அது.
பொறுத்திருந்து பார்ப்போம். இப்பதான் பொறுப்பாளராக நியமிச்சிருக்காங்கல்ல அர்ஜுனமூர்த்தி.
ம். ஓ, அவரு தான் பொறுப்பாளரா?
ஆமா, அவருக்கு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னுலாம் சொல்றாங்க.
ஆஹ.
இன்னொரு பக்கம் நேத்தா ரஜினிகாந்தை பார்த்து இந்த ராமர் கோயில் அழைப்புதெல்லாம் கொடுத்துருக்காங்க, நிச்சயம் வரணும், அந்த ராமர் விழால கலந்துக்கணும் அப்படின்னு.
ம். போவாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமா, சரி, இந்த அமலாக்கத்துறையை பத்தி பேசுறப்ப இன்னொன்னுதான் சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க.
இன்னொரு அமலாக்கத்துறைன்னு ஐடி ஞாபகம் வந்தது.
சொல்லுங்க.
ஐடி ரெய்டு வந்து தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, ஈரோடு அந்த பகுதிகளெலாம் நடந்திருக்கு. ஈரோடில் சிஎம்கே அப்படிங்கிற நிறுவனத்திலையும், கோவையில் கிரீன்ஃபீல்டு ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற நிறுவனத்திலையும், நாமக்கல்ல சத்தியமூர்த்தி அண்ட் கோ அப்படிங்கிற நிறுவனத்திலையும் ரெய்டு வந்து நடந்திருக்குது.
ம் ம்
இதுங்கெல்லாம் வந்து அரசோட ஒப்பந்தம் மேற்கொண்ட கட்டுமான நிறுவனங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 30 இடத்துல வந்து ஐடி சோதனை நடந்திருக்கு. அவங்க வந்து ஐடில இருந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்தாதான் இதை எதை ஒட்டி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும்.
ஆமா, எல்லாமே திமுகவை ஒட்டி பண்ணப்பட்டதா வந்து சொல்றாங்க.
ம்.
பட்டு யாருமே டைரக்டா தொடர்பு இல்லை. பட் ஆனா பினாமிகள்ங்கிற மாதிரி பேச்சு அடிபடுது.
தேர்தல் வேற நெருங்குல்ல. ம்.
ப்ரெஸ் ரிலீஸ் வந்தாதான் தெரியும். இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறைன்னு சொன்னோடனே சென்னையில IRS officer ஒருத்தர் இருக்காரு, பாலமுருகன்.
ம். ஓகே.
அவர் வந்து நேற்று ஒரு லெட்டர் வந்து கொடுத்திருந்தாரு. பத்திரிகையாளர்களும் சரி குடியரசுத் தலைவருக்கும் அந்த லெட்டர் வந்து அனுப்பிச்சுட்டு இருக்காரு.
சரி.
நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் உடனடியா பதவி விலகணும்.
ம்.
காரணம் என்னன்னா, சேலம் ஆத்தூர் ராஜநாயக்கம் பாளையத்துல 2 விவசாயிகள், பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த விவசாயிகள் கிருஷ்ணன் கண்ணையன், அந்த 2 விவசாயிகளுக்கு வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து சம்மன் அனுப்பிச்சிருந்தாங்க ஆஜராகணும்ட்டு.
ம்.
நீங்க சட்டவிரோதமா பணம்லாம் புழங்கி இருக்கின்றாங்கன்னா அக்கௌண்ட் 500 ரூபா இருந்த காட்சிகள்லாம் நம்ம கூட ஷோல வந்து பேசியிருந்தோம்.
ம்.
பிரவீனா அப்படிங்கிற வழக்கறிஞர் தான் வந்து காவல்துறையில புகார் கொடுக்க வச்சு அந்த விஷயம் வெளியில வந்து தெரிய வந்திருக்கு. இப்ப என்னன்னா, அது எப்படி வந்து விவசாயிகள் குறிப்பா அவங்க ஜாதியை சொல்லி லெட்டர் அனுப்பலாம், ரெண்டாவது அக்கௌண்ட்ல 500 ரூபா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு எப்படி நீங்க அனுப்பலாம், இதுக்கு பின்னாடி BJP இருக்குங்கிற ஒரு இதுவுமே இருந்தது.
ம்.
இதெல்லாம் வச்சு கடிதமா எழுதி பாலமுருகன் இதுக்கெல்லாம் தலைவர் யாரு, அமலாக்கத்துறை தலைவர் யாரு, நிர்மலா சீதாராமன் தானே, அதனால பதவி விலகணும்னு சொல்லிட்டு கடிதம் அனுப்ப ஒரே பரபரப்பாயிருக்கு.
ஆமா.
இவர் யாருன்னா இதுக்கு முன்னாடி மணிப்பூர் பத்தி எறிஞ்சப்ப இந்தியாவில இருக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு அப்படின்லாம் பேசியிருந்தார், பிரஸ் மீட்லாம் வச்சிருந்தாரு.
ஓகே. ஓஹோ! அவர் தான் இப்ப கடிதம் எழுதியிருக்காரா?
ஆமா, அதே மாதிரி ஹிந்தி தெரியாத அதிகாரி ஹிந்தி நாங்க ஏங்க படிக்கணும்னு சொல்லிட்டு தமிழெல்லாம் தூக்கி பிடிச்சாரு.
ம்.
அந்த மாதிரி அதிகாரி தான் இப்ப எக்ஸ் ரிட்டையர் ஆபீஸ்லாம் கிடையாது, இருந்துகிட்டே மனுஷன் எழுதியிருக்காரு.
ஓ! இருந்துகிட்டே பண்ணா இப்ப அவரு பதவி என்ன ஆகும்னு தெரியலையே!
ஆல்ரெடி பல டிரான்ஸ்பர்லாம் கொடுத்துருக்காங்க, ஆனா எதுக்கும் ஒரு அசர மாதிரி இல்லை.
ம். ஆமா. இன்னொரு விஷயம் வந்து தமிழ்நாட்டுல அந்த நிவாரண நிதி ஒதுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமனுக்கு எதிரா இங்க உள்ள எதிர்க்கட்சிகள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுல கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஜனவரி 8ஆம் தேதி மத்திய அரசு அலுவலகங்களுக்கு முன்னாடி நிவாரணம் கேட்டு போராட்டம் நடத்த போறோம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க.
எண்ணூர் பகுதியில அந்த கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் முருகப்பா கம்பெனிக்கு வந்து சொந்தமானது. அங்க 8வது நாட்களாக மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா அந்த அமோனியா வாயு கசிவு. இந்த டிசம்பர் மாசம் முடிவுல வந்து அந்த ஃபேக்டரியில இருந்து அந்த அமோனியா வந்து வெளியே கசிஞ்சதுனால சுத்தி இருக்கிற அந்த கிராமங்களுக்கு பெரிய பாதிப்பு உண்டாச்சு. அங்க இருக்க மக்களுக்கு வந்து வாந்தி, மயக்கம், கண்ணெரிச்சல் போன்ற உடல் உபாதைகள்லாம் ஏற்பட்டுச்சு. அதற்கு பிறகு இல்லை நாங்க மூடிட்டோம், நாங்க வந்து எல்லாம் கட்டுக்கோப்பா தான் வச்சிருக்கோம் அப்படின்னு அந்த நிறுவனம் சொன்னா கூட அங்க இருக்கிற மக்கள் நம்ப தயாராகவே இல்லை. தொடர்ந்து 8வது நாளாக பெரிய குப்பம், அங்கதான் அந்த கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெடோட மெயின் கேட் இருக்கு. அந்த ஆலமரத்துக்கு முன்னாடி 8 நாட்களாக தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. குறைஞ்சது பெண்கள் ஒரு 600 பேர், ஆண்கள் ஒரு 500 பேர், ஒரு 1000 பேருக்கு மேல தினம் தினம் அங்க போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க.
ம்.
நேற்று வந்து எம்எல்ஏ வந்தாங்க, இன்னைக்கு வந்து எம்பி வந்திருக்காங்க, கலெக்டரோட இன்னைக்கு வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா அந்த மக்கள் ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை அப்படிங்கிறதான் சொல்றாங்க. இது வரைக்கும் அந்த ஃபேக்டரி என்ன நடந்துச்சுங்கிறத டிரான்ஸ்பரண்டா சொல்லவே கிடையாதான். அந்த ஃபேக்டரி மேல வழக்கு போட்டதே இப்பதான் சொல்றாங்களாம்.
ம்.
ஆனா போராடின மக்கள் மேல 18 பேர் மேல வழக்கு போட்டுருக்காங்க. அந்த வழக்கு விவரம் என்னங்கிறதையும் சொல்ல மறுக்கிறாங்களாம் காவல்துறை.
ம்.
அது எங்களுக்கு என்ன தோணுதுன்னா அந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்றணும்னு தான் அரசாங்கம் நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கட்டும், அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா நாங்க இதை நிரந்தரமா மூடுற வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலா வந்து பேசுறாங்க. இப்போதைக்கு அந்த மக்கள் கலையிற மாதிரி கிடையாது. இந்த போராட்டத்தை அரசாங்கம் ரொம்ப சாதாரணமா இடம் போட்டாங்கன்னா அது வந்து பெரிய சிக்கல் தான்.
ஆமா.
பசுமை தீர்ப்பாயம் விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க.
ம். ஆமா. நிச்சயம் அந்த மக்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும்.
ஆமா
இன்னொரு பக்கம் வந்து திமுகவோட முன்னாள் எம்எல்ஏ கூகா செல்வம் வந்து இன்னைக்கு உயிரிழந்திருக்காரு.
ஆமா, திமுகவுடைய தலைமை நிலைய செயலாளராக இருந்தாரு. அதற்கு பிறகு அதிருப்தியின் காரணமாக பாஜக பக்கம் போனாரு. பாஜக பக்கம் போயும் வந்து அவருக்கு பெரிய ஒரு செல்வாக்கோ இல்லை அங்கீகாரமோ கொடுக்காதனால திருப்பி திமுக வந்தாரு. திமுக வந்த உடனே திருப்பி அதே பொறுப்பு தான் கொடுத்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ம்.
இப்போ உடல் நல குறைவு காரணமாக ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. இன்னைக்கு வந்து இறந்திருக்காரு. இன்னைக்கு முதலமைச்சர் நேரடியா போய் அஞ்சலி எல்லாம் செலுத்திட்டு வந்தாரு. அதனால நெருங்கிய நண்பர் அவர் வந்து முன்னாடி அதிமுக தான் வந்து திமுக வந்தாரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலைஞருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பராகவும் இருந்தார் கு.க. செல்வம். அதன் பிறகு அன்பழகன் இறந்ததுக்கு பிறகு மாவட்ட செயலாளர் பதவி தனக்கு வரும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தார். அவர் கொடுக்காதனால, உதயநிதி ஆதரவாளர் கொடுத்ததுனால அப்செட் ஆகிட்டார் கு.க. செல்வம். அதனால வேற கட்சிக்கு போனாரு. ஆனா ஆயிரம் விளக்கு தொகுதியோட எம்எல்ஏ இருந்தார். ஆயிரம் விளக்குங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி. ஏன்னா அங்க திமுகவுடைய அலுவலகமும் அந்த தொகுதிக்குள்ளதான் வரும். பல முக்கியமான இடமா கொடுத்து அழகு பார்த்து வச்சிருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து அவருடைய மறைவின் காரணமாக திமுக காரங்கெல்லாம் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க அவருக்கு.
உத்தரப்பிரதேசத்துல இருந்து பெரும்பாலும் வர செய்திகள் எல்லாமே கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை இப்படிதான் வந்துட்டு இருக்கும். இப்ப சமீப காலமா ராமர் கோயில் பத்தின செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதுக்கு இடையிலையும் ஒரு கொடூரமான செய்தி வந்து வந்திருக்கு. ஆக்ரால உள்ள அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸ், அங்க கான்ஸ்டபிளா இருக்காரு ராகவேந்திர சிங். இவர் வந்து ஒரு விடுதி எடுத்து, ஒரு ரூம் எடுத்து அங்க தங்கியிருந்திருக்காரு ஆக்ரால. அந்த ரூம்ல ஒரு பெண் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்த சம்பவம்னு சொல்லிட்டு அவரே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. இது என்னன்னு விசாரிக்கும் போது தான் தெரியுது, இவரே இந்த ராகவேந்திர சிங்கிறவரே அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு தூக்குல ஏற்றி கொலை பண்ணிட்டு தற்கொலை அப்படின்னு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டு தப்பிச்சு போயிருக்காரு. இப்போ வந்து அவரை கைது பண்ணியிருக்கு யூபி காவல்துறை. யூபியில காவல்துறையும் சரி பாஜக நிர்வாகிகளும் சரி தொடர்ச்சியா அந்த பாலியல் குற்றச்சாட்டுகள்ல சிக்கிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா யோகி ஆதித்யநாத் தான் சிறந்த முதல்வர்னு பாஜக காரங்கெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க.
இங்க கூட வரும் மதுரை மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் சசிகுமார் அவர் மேல அவங்களுடைய மனைவியே போய் புகார் கொடுத்துருக்காங்க திருமங்கலம் காவல் நிலையத்துல.
ம் ம்
அவர் வந்து பல பெண்கள் கூட தொடர்புல இருக்காரு, பல பெண்களை ஏமாத்துற நடவடிக்கை எடுங்க அப்படின்ட்டு அப்புறம் பேசி சமரசம் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
ஓ, இதுதான் வந்து பாஜக நிர்வாகிகள் வந்து அடிக்கடி இந்த குற்றச்சாட்டுல சிக்கிறாங்க.
அதானி மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு எல்லாமே இருக்கு. ஆனா முக்கியமான குற்றச்சாட்டுன்னு பாக்குறப்ப அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்ததுதான் ஒட்டுமொத்த நாட்டையும் முக்கியமான நாடாளுமன்றத்தையும் உலுக்கி எடுத்தது இந்த விவகாரம்.
ம்
எதிர்கட்சிகள் ஒன்னா சேர்ந்து அதானிக்கு தான் சப்போர்ட் பண்றாரு மோடிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இதெல்லாம் தாண்டி ஹிண்டன்பர்க் அறிக்கையை வச்சு ஒரு சிறப்பு குழு அமைச்சு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு வழக்குகள்லாம் உச்சநீதிமன்றத்துல போடப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணையோட முடிவு இன்னைக்கு வந்து தீர்ப்பா வெளியாகிருக்கு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் விசாரிச்சார். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆல்ரெடி செபி விசாரிச்சுட்டு இருக்காங்களா, அவங்க விசாரணையும் போதுமானது, சிறப்பு புலனாய்வு குழுக்கெல்லாம் இங்க வேலை கிடையாது, செபி மேல எங்களுக்கு முழுதா நம்பிக்கை இருக்கு அப்படின்னு தான் விட்டாரு.
ம்
செபி இன்னும் விசாரிச்சு தான் இருக்காங்க.
ஓகே.
செபியோட அறிக்கையும் தாக்கல் பண்ணல, உச்சநீதிமன்றம் அதை ஏத்துக்கிட்டு முடிவை சொல்லல.
ஆ
ஆனா கூட அதானி இது எங்கள் நியாயத்துக்கு கிடைத்த வெற்றி, நாங்கள் நேர்மையாளர்கள், நாங்கள் உண்மையானவர்கள்னு சொல்லிட்டு நீண்ட அறிக்கையை வெளியிட்டு கடைசியில ஜெய் ஸ்ரீராம், அட இல்லப்பா பாரத் மாதா கி ஜெய்ஹிந்த்னு சொல்லி முடிச்சிருக்காரு.
ம் ம் ஓ, ஜெய்ஹிந்த்னு சொல்லியிருக்காரா? Okay okay. ஆனா செபி
நானும் படிச்சேன், மோடி அரசாங்கத்துக்கு கிடைத்த வெற்றி நீங்க வருதான்ட்டு, அதெல்லாம் வரல.
வரலையா? ஆனா வந்து செபில தான் சம்மந்தி இருக்காரு ஏற்கனவே செபி. ஆனா இவர் வந்து இப்பவே வெற்றியை கொண்டாடுறாருன்னா, இன்னும் செபி அறிக்கையே வர்றதுக்கு முன்னாடி வெற்றியை கொண்டாடுறாருன்னா ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தோணுது இல்ல?
எதிர்கட்சிகளுக்கு தோணும் அது.
தோணும். நமக்கே சந்தேகம் வருது, இவர் செபி இன்னும் முடியலையே அதுக்குள்ள ஏன் கொண்டாடுறாருன்னு. இன்னொரு விஷயம் வந்து இந்த அமலாக்கத்துறையும் ஐடி அதிகாரிகளும் நியூ இயர் கூட கொண்டாடாம அப்படி ஒரு சிறப்பான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
யார் அங்கித் திவாரி மாதிரியா?
அங்கித் திவாரி மாதிரி கூட இருப்பாங்க போல சிலர். ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அந்த மதுபான கொள்கை வழக்குல உங்களையும் விசாரிக்கணும்னு சொல்லி 3வது முறையா சம்மன் அனுப்பியிருக்காங்க. அவர் வந்து ஆஜராகல. ஆஜராகாம அவர் ஒரு லெட்டர் அனுப்பி விட்டுருக்காரு, எனக்கு கொஸ்டின் பேப்பரை கொடுங்க, நான் அதை பார்த்துட்டு தான் பதில் சொல்லுவேன்னு சொல்லிட்டு கொஸ்டின் பேப்பர் கேட்டிருக்காரு. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் வர முடியாது, 19ஆம் தேதி ராஜ்யசபா இது தேர்தல் இருக்கு, 26ஆம் தேதி குடியரசு தினம் இருக்கு, இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
லெப்ட்ல டீல் பண்றாரு போக, அவங்களுக்கு ஒரு வேலையே கிடையாது.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா பாஜக வந்து இவங்க எதையோ மறைக்கிறாங்க, அதனாலதான் அவர் வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை வந்து ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. என்னன்னா ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் அவர் வந்து அந்த சுரங்க டெண்டர்ல விதிமுறையா நிறைய பண்ணி சட்டவிரோதமா பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஒரு வழக்கு. அந்த வழக்குல வந்து அவருக்கு 7 முறை சம்மன் அனுப்பிட்டாங்க. இப்போ வரையும் அவர் ஆஜராகல. ஸோ சம்மனை மதிக்காதனாலே அவர் கைது பண்ணப்படலாம் அப்படிங்கிற பேச்சு உருவாச்சு. உருவான டைம்லேயே வந்து அவர் வந்து அவரோட மனைவி கல்பனா சோரனை வந்து முதல்வராக்க போறாரு, இவர் சிறைக்கு போயிட்டாருன்னா அவங்க கையில தான் பதவியை கொடுக்க போறாருங்கிற பேச்சு இருந்துகிட்டு இருந்த சமயத்துல நேத்து வந்து சர்ஃபராஸ் அகமது அப்படிங்கிற ஒரு மூத்த எம்எல்ஏ, அவர் கட்சியில ரொம்ப நாளா இருக்காரு. அவர் திடீர்னு வந்து ராஜினாமா பண்ணோன்னா பாஜக வந்து பாருங்க இவருக்கு பிடிக்கல, ரொம்ப நாளா இருக்கவரு மனைவியை முதல்வராக்க போனவங்கன்னா பிடிக்கல அப்படின்னு சொல்லி கிளப்பியிருக்காங்க. அவர் வந்து என்னோட தனிப்பட்ட காரணம் அப்படின்னு சொன்னா கூட அவர் வந்து மனைவியை ரெடி பண்ணிட்டு இருக்காருன்னு தான் சொல்றாங்க. ஸோ அதனால வந்து அவங்க தான் முதல்வரா இருப்பாங்க, இவர் ஜெயில இருப்பாருங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது.
சரி, ஹேமந்த் சோரனை பீட் பண்ணுவாரா அரவிந்த் கெஜ்ரிவால்? பொறுத்திருந்தா பார்க்கணும்.
திகார்ல
இல்லப்பா, சம்மன் அனுப்பி ஆஜராகிறதுக்கு சொல்றான்ப்பா, நீ வந்து ஜெயில தள்ளுறதுலயே இருக்க.
ஓ ஆஜராகிற இடத்துலயா? இல்ல, அவங்க 2 பேருக்கும் அந்த வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா அந்த ஐடியால தான் தேர்தலை நோக்கி போகும்போது. ஆனா இதுவரையும் எந்த முதல்வரையும் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கைது பண்ணல. முன்னாடி காங்கிரஸ் பீரியட்ல லாலு பிரசாத் யாதவ் அமலாக்கத்துறை முதல்வர் வந்து சிறையில இருந்து எங்கேயும் நடக்கல.
அமலாக்கத்துறை கைது செய்யல,
துணை முதல்வர் கூட போனாரு, முதல்வர் போகல.
சிறையில இருந்து நடக்கல, எனக்கு புரியல, மறந்துட்டியா அத?
எது
தமிழ்நாட்டுல நடந்தத?
இல்ல, பாஜக அமலாக்கத்துறையால நடக்கலன்ற.
அமலாக்கத்துறையால நடக்கலங்கிற.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு சல்யூட் போடுற பாஜகவினர் ரயில்வே அதிகாரி ஒருத்தரை மாத்திட்டாங்க. அது வேற பெரிய சர்ச்சையா இருக்கு. என்னன்னா, நம்ம முன்னாடியே ஷோல சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி selfie points, Modi selfie points பத்தி ஒருத்தர் அஜய் போஸ்ங்கிற அதிகாரி வந்து முன்னாள் ரயில்வே அதிகாரி RTIல கேட்டிருந்தாரு. அதுல தற்காலிகமா அந்த செல்ஃபி பாயிண்ட் அமைக்கிறதுக்கு 1.25 லட்சமும், நிரந்தர selfie points Modi selfie points அமைக்கிறதுக்கு 6.25 லட்சமும் ஆயிருக்குங்கிறது பதிலா வந்திருந்தது. அது எங்க இருந்து வந்ததுன்னா சென்ட்ரல் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருந்தது. இங்க தெற்கு ரயில்வே, வடக்கு ரயில்வே, வடமேற்கு வடகிழக்கு ரயில்வே எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, வேலை நடக்குது ஆனா எவ்வளோன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இவர் மட்டும் வந்து அதை யார் கொடுத்திருந்தா அப்படின்னா அந்த மத்திய ரயில்வேயோட சிறப்பு PRO அவர் தான் வந்து கொடுத்திருந்தாரு. சிவராஜ் மானஸ்புரே அப்படிங்கிறது அவரோட பேரு. அவர் கொடுத்திருந்தாரு. இப்போ வந்து அவரை வந்து பணியிடம் மாற்றம் செஞ்சிருக்காங்க. எந்த இடத்துக்கு மாத்திரங்கிறதும் சொல்லலை, ஏன் மாத்திரங்கிறதும் சொல்லலை. ஆனா அவர் வகிச்ச அந்த பதவிக்கு ஒரு ஆளை வந்து நியமிச்சுட்டாங்க. ஸோ இதுதான் காரணம்னு எதிர்கட்சிகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் வந்து அந்த விலைகளை வந்து வெளியே சொல்லிட்டாரு, எவ்வளவு செலவு பண்றாங்கிறத அப்படின்னு.
இவங்களோட வழக்கமே அதானப்பா.
ம்
சிஏஜி அறிக்கை 7.5 லட்சம் கோடி வந்தோடனே அதிகாரிகள்லாம் தூக்கி அடிக்கப்பட்டாங்க, நார்த்ல இருந்து சவுத்துக்கு அடிக்கப்பட்டாங்க, கேரளாக்கு அடிக்கப்பட்டாங்க பார்த்தோம்.
ம்
இப்ப அதே மாதிரிதான் யாராவது வந்து உண்மையை சொல்லிட்டாலோ இல்ல ஜனநாயக நாட்டுல கேள்விக்கு பதில் சொல்லிட்டாலும் அவங்க எல்லாம் தூக்கி அடிக்கப்படுறாங்க.
ஆமா. கேள்விக்கு எப்படி பதில் சொல்லலாம் அப்படிங்கிறதே அவங்களோட மைண்ட் செட்டா இருக்கும். அதுவும் வந்து 2 வருஷம் குறைந்தபட்சம் 2 வருஷம் அந்த பதவியில இருப்பாங்களாம் எல்லாரும். இவர் 7 மாசத்துல மாற்றப்பட்டிருக்கிறார். அதனால வந்து இதுதான் காரணம்னு எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. நமக்கும் அந்த சந்தேகம் இருக்கு, சொன்னவர் வந்து மாத்திட்டாங்கன்ட்டு. பாரதிய நியாய சங்கீதால வந்து ஹிட் அண்ட் ரன் கேஸுக்கு கடுமையான தண்டனைகள் இருக்குன்னு சொல்லி லாரி பஸ் ஓட்டுநர்கள்லாம் வட மாநிலங்கள்ல ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அதோட எதிரொலியா நிறைய பெட்ரோல் பங்க்ல நேத்தெல்லாம் கூட்டம் கூட்டமா நின்றுட்டு இருந்தாங்க. சண்டிகர்ல வந்து வண்டிக்கு 2 லிட்டர் தான் போடணும், காருக்கு வந்து 5 லிட்டர் தான் போடணும்னு சொல்லி ரூல்ஸே கொண்டு வந்திருந்தாங்க. இதுக்கு இடையில தான் போக்குவரத்து துறையோட செயலாளர் அஜய் பல்லா வந்து அந்த ஓட்டுநர் சங்க நிர்வாகிகளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாரு. பேச்சுவார்த்தையோட முடிவுல நாங்க இப்போ வரையும் அமல்படுத்தல, அமல்படுத்துறதுக்கு முன்னாடி நாங்க வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு தான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுல சமரசம் ஏற்பட்டு வாபஸ் வாங்கியிருக்காங்க.
நாடாளுமன்றத்தை சட்டம் இயற்றிட்டாங்களாம், ஆனா அமல்படுத்துறதுக்கு முன்னாடி கூப்பிட்டு வந்து பேசுவாங்களா?
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்கு. நேத்து ஒருத்தர் வந்து குதிரையில ஃபுட் டெலிவரி பண்ணாரு, அதெல்லாம் பார்த்திருப்பாங்க.
ஆமா, அது வந்து பயங்கர வைரல் ஆச்சு அந்த வீடியோ. இதெல்லாம் தாண்டி இவங்கெல்லாம் உடனடியா பேசுறாங்க. ஏன்னா பெட்ரோல் டீசல் கிடைக்கலனாலும் எல்லா விலையும் அதிகம், எல்லா விலையுமே அதிகமாயிடும்.
ஆமா, மக்கள் கோபம் ஆயிடுவாங்க.
ஆமா, இதெல்லாம் தாண்டி விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்களே, அப்பெல்லாம் உடனே கூப்பிட்டு பேசுனாங்களா? எவ்வளவு மாதங்கள் அலக்கழிச்சாங்க அவங்கள, சோறு போற விவசாயிகள்.
இல்லையே. ஆமா, ரெஸ்லெஸ் ப்ரொட்டஸ்லயும் அதே தான் நடந்தது. அதாவது நேரடியா மக்களை கோவப்படுத்துற விஷயம்னா கூப்பிட்டு பேசுவாங்க போல. அதுவும் வந்து இதெல்லாம் மாத்திக்கிறோம்னு சொல்லல, அப்ப பண்ணும்போது உங்களை கூப்பிட்டு சொல்றோம்னு தான் சொல்லியிருக்காங்க. தேர்தல் முடியட்டும் பாப்போம்னு இருக்காங்க.
அவங்களும் நம்பி வாபஸ் வாங்கிட்டாங்க. ஏன்னா இந்தியா முழுக்க இந்த சமயத்துல பரவிருச்சுன்னா தேர்தல் வரப்போகுது.
ம்.
இன்னொன்னு தாண்டி ராமர் கோயில் தூக்கி பிடிச்சிட்டே இருக்காங்க அவங்க. ராமர் கோயில் நியூஸே பீட் பண்ணி வந்துரும் போல இருக்கேப்பான்னு சொல்லிட்டு பயந்துட்டாங்க அவங்க.
ஆமா.
இந்த 3 ராமர் சிலையை வச்சு தேர்ந்தெடுக்க போறதா சொன்னாங்கல்ல, ஜனநாயக கோயில் நீங்க ஒண்ணு சொல்லியிருந்தீங்களே.
ஜனநாயக முறையில. ஆமா.
ஆனா ஆக்சுவலி ராமர் இப்படிதான் வாழ்ந்தாராம், ஜனநாயக முறை இப்படிதான் அவர் வாழ்ந்திருக்காரு. ஆனா அதை வச்சு ஆட்சி செய்யறவன் ஜனநாயக முறை எப்படி ஆட்சி செய்யலைங்கிறதான் இங்க இருக்கவங்களுடைய வருத்தம்.
ஓ. ம்.
இப்ப எந்த சிலையும் தேர்ந்தெடுக்கப்படலை, இது வரைக்கும் எடுக்கப்படலையா. அதுல கர்நாடகால ஒரு சிற்பி செதுக்குல தான் வச்சுட்டாங்கன்னு சொல்ல அப்படிலாம் இல்லைன்னு மறுத்திருக்கு ராம ஜென்மபூமி அறக்கட்டளை.
ஓ. ஓகே.
சரி, அதே மாதிரி ஜப்பானுக்கு போவோம். ஜப்பான்ல அந்த நிலநடுக்கத்தால உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கை 62க்கு மேல வந்து தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஜப்பான் அரசு உடனடியாக எல்லா உதவியிலும் அந்த மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் உடனடியாக சரி செய்யறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருக்காங்களாம். ஜப்பான் நம்ம பல வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கோம். ஓவர் நைட்லேயே ஒரு பிரிட்ஜு கட்டுவாங்க, ஓவர் நைட்லேயே ஒரு பெரிய ரயில்வே தண்டவாளத்தை வந்து கட்டி முடிப்பாங்க.
ம்.
அவ்வளோ வந்து வலிமையானவர்கள், அவ்வளோ சுறுசுறுப்பானவர்கள் ஜப்பானியர்கள்.
ஆமா, கட்டி முடிப்பாங்க, அது ஸ்ட்ராங்காவும் இருக்கும்.
ஆமா, அதுல ஊழலும் வந்து நடக்காது.
ம்.
இதெல்லாம் பார்த்து கத்துக்கணும் இங்க இருக்காங்க அவங்க. அதெல்லாம் கத்துக்கிறாங்களா?
அதெல்லாம் கத்துக்க மாட்டாங்க.
1/1/2023 இல்ல, 3 அடிச்சுட்டு 4 போடுறாங்க.
வாத்தியாரே, இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் மிஸ்டேக்கு,
இப்ப எதுக்குடா கூண்டு திறந்து விட்ட?
பறவையை பறக்க விடு, வாழ்வா சாவா என்பது அதுவே முடிவு பண்ணட்டும்.
அதுக்கேண்டா கறிக்கு வச்சிருந்த கோழியை திறந்து விட்ட?
ஒண்ணுமே செய்யலைனாலும் நம்ம பேரை சொல்லி எப்படி கூறானுங்க பாரு அப்படின்ட்டு பிரதமர்
மோடி நேத்து தமிழ்நாட்டு வந்தப்ப நடந்தது போல.
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வராதால் வருத்தப்பட்டேன் லதா ரஜினிகாந்த்.
வந்திருந்தா ரஜினிகாந்த் வருத்தப்பட்டிருப்பாரு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருதுக்கு பிரதமர் மோடிக்கே கொடுத்துடலாம்.
எதுக்கு அவர் எழுதின கட்டுரைக்காகவா?
விஜயகாந்தை பத்தி கட்டுரை எழுதியிருக்காரு. என்னடா இன்னைக்கு வந்து போட்டோ போடுறாரு விஜயகாந்த் கூட அப்படின்னு பார்த்தா, நீ தான் கட்டுரை எழுதி முடிச்சிருக்காரு, தமிழ் எழுதியிருக்காராம் ஜி.
தமிழ்ல அவர் எழுதினாரா இங்கிலீஷ்லயே அவர் எழுதினாரான்னு தெரியல. அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்லயும் வந்து கொடுத்துருக்காங்க.
நான் இது தமிழ்நாட்டில் இருந்தப்ப கூட வந்து அரசியலுக்கு ஒரு கேப்டன் தான் சொல்லிட்டு எல்லாம் போனாரு.
ம்.
சரி ஓகே, அந்த கட்டுரை ரொம்ப உருக்கமாக தான் எழுதியிருந்தாரு. பிரதமர் மோடி என்னுடைய நண்பர், நெருங்கிய நண்பர் அப்படின்லாம் குறிப்பிட்டிருந்தாரு அவரு.
ம்.
சரி, மோடிக்கு எதுக்காகன்னா ஆர்டிஐல ஒரு கேள்வி கேட்குறோம். அந்த கேள்வி எது கேட்குறாங்க?
பதில்
அரசாங்கம் பதில் கொடுக்குறதுதான் அந்த கேள்வி கேட்குறாங்க.
பதில் சொல்லக்கூடாதுன்னு தான்.
அதுதான் அந்த சட்டத்தையே உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம்.
ஆனா பதில் சொன்னா என்ன பண்றாங்க இவங்க? தூக்கி அடிக்கிறாங்க. சேஜ் அறிக்கை கொடுத்த அதிகாரிகளை தூக்கி அடிச்சாங்க.
ம். ம். ஆமா, இப்போ வந்து
இப்போ வந்து ஆர்டிஐல செல்ஃபி பாயிண்ட்டுக்கு எவ்வளோ, செல்ஃபி பூத்துக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு சொன்ன அதிகாரியை தூக்கி அடிச்சிருக்காங்க. ஏன் எதுக்குன்னு சொல்லவே கிடையாது.
இத்தனைக்கும் அந்த அதிகாரிக்கு போன வருஷம் அந்த டிசம்பர் 2023 வந்து ரயில்வே துறையிலே உயரிய விருது ரயில் சேவா விருதுங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்தும் கூட இந்த வருஷம் உடனடியாக தூக்கி அடிக்கப்பட்டிருக்காரு. ஸோ அவருக்கு என்ன விருது?
என்ன விருதுன்னா, 10க்குள்ள நம்பர் 1 சொல்லு அப்படின்னு ஆர்டிஐல யாராவது கேள்வி கேட்டா கூட அவர் என்ன சொல்லணும்?
ம். பதில் இல்லைன்னு தான் சொல்லணும். நம்பர் ஏதாவது தெரியாம சொல்லிட்டாங்கன்னா அவங்கள தூக்கி அடிச்சிருவாரு.
தூக்கி அடிச்சிருவாங்க. அதான் விஜயகாந்த் யாராவது தூக்கி அடிச்சிருவாங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
சரி, அதனால இதே சொல்லிடலாம், 10க்குள்ள நம்பர் 1 சொல்லு அப்படின்னு கேட்டா கூட கூடாது, தவறான விஷயம்.
ம். அவருக்கு சொல்லக்கூடாது. அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பயும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதான். ஆமா,
ஜனநாயக நாட்டுல பதில் சொல்லலாமா?
சொல்லவே கூடாது. இப்ப கூட நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட தலைவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, இந்த நாட்டோட தலைவர் பிரதமர் சொல்றேன், கையை காட்டிட்டு போயிட்டு இருக்காரு, கேரளால ரோட் ஷோ பண்ணிட்டு இருக்காரு.
ரோட் ஷோ
ம்.
சிறப்பு. நன்றி, வணக்கம்.
நன்றி.
We care கிளினிக்கின் 20ஆம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு டிசம்பர் 16 முதல் ஜனவரி 15 வரை 23 வயதுக்குட்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் வி கேரின் அனைத்து சிகிச்சைகளுக்கும் 50% கட்டண சலுகை.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.